இந்த கணிப்புகள் அனைத்தும் கேரளாவுக்கு மட்டுமே பொருந்தும், தமிழ்நாட்டிற்கானது அல்ல. 20/7/2021 கேரளா லாட்டரி guessings. 25 55 92 80 91 80 77 16 87 17 88 61 01 88 71 52 0001 81 72 66 15 இந்த எண்களை வந்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஆல் போர்டு அல்லது பாக்ஸ் அல்லது ஏபிபிசி ஏசி வச்சு விளையாடுறவங்க 0 1 5 7 8 இந்த எண்களை வந்து மாற்றி வச்சு பயன்படுத்தி விளையாடுங்க. இந்த 5 எண்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நண்பர்கள் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.